பாண்டிச்சேரி டு குஜராத் சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இறக்கி முடிஞ்சிருச்சு லோடு. எம்டி பில்லை கொண்டு போய் கொடுத்தோம்னா நமக்கு ரிசீவ்டு கொடுப்பாங்க. தயவு செஞ்சு யாரும் டிடி ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணாதீங்க, மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டாதீங்க. சரிங்க நண்பர்களே, போய் ரிசீவ்டு வாங்கிக்கிட்டு நம்ம அங்கேருந்து நம்ம லோடு ஏற்றுறதுக்காக பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு போகணும். வாங்க அப்படியே போவோம். டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் போய் பார்த்தீங்கன்னா எத்தனை வண்டி நிற்கிது என்னன்னு சொல்லி தெரியல. எப்படியும் குஜராத் மோர்பி வந்தோம்னா ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் கண்டிப்பாக ஆகிடும். இன்றைக்கி எத்தனை நாள் ஆகுதுன்னு சொல்லி பார்ப்போம்.
டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு வந்தாச்சு. ஒரு வண்டி கூட இல்லை, எல்லாம் எம்டியாக இருக்குது கிரவுண்டு. நம்ம வண்டியும் ஒரு லோடு ஏற்றி ஒரு வண்டி நிற்குது. பார்ப்போம், இன்றைக்கி ஆகிடும்னு நினைக்கிறேன். இல்லை ஒரு நம்பிக்கை தான். பார்த்தீங்கன்னா உரிச்ச முரல் கருவாடு, உரிச்ச முரல் கருவாடு தான் இன்றைக்கி சமைக்க போகிறோம். நேற்றும் கருவாடு இன்னைக்கும் கருவாடு. போர் அடிக்கலையான்னு சொல்லி கேட்கலாம். எனக்கு போர் அடிக்காது கருவாடு, ஏன்னா அவ்வளோ பிடிக்கும் எனக்கு.
கொசுக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தான், ஆல் அவுட் குட் நைட். எது போட்டாலும் வேலைக்கு ஆகாது. இன்றைக்கி லோடு பார்த்தீங்கன்னா ஆகலை. இங்கே தான் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் பார்க்கிங்கில் தான் படுத்திருக்கேன். கொசு வலையை வளைச்சி வளைச்சி கட்டியாச்சு. ஒருத்தன் உள்ளே வருவான், வந்தான்னா போட்டு தெளிய வேண்டியது தான். சரி நண்பர்களே, குட் நைட். காலையில் எந்திரிச்சு கண்டினியூ பண்ணுவோம். நாளைக்கான பொழுது எப்படி அமையுதுன்னு சொல்லி பார்ப்போம். இன்றைக்கி பொழுது முடிஞ்சிருச்சு, நாளைக்கு கண்டினியூ பண்ணுவோம். பாய்.
சாயந்தரமாக டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு வந்தோம். இன்னைக்கு காலையில் எட்டு மணி ஆகுது. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்ருக்கேன். வேக்கம் குறைஞ்சிருக்கு, அது ஏறட்டும். இன்றைக்கி நம்ம நம்மது தான் மொதல் வண்டி. ஏன்னா நேற்று எந்த வண்டி இல்லை, இருந்த வண்டியெல்லாம் லோடுக்கு போயிடுச்சு. நம்மளுக்கு தான் மொதல் வண்டி. பார்ப்போம். இன்னும் டிரான்ஸ்போர்ட் திறக்கலை, ஆஃபீஸ் திறக்கலை. திறந்தாங்கன்னா வந்து சொல்லுவாங்க. லோடு ஏற்றுறதுக்காக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பாயிண்ட்டுக்கு வந்தோம். சின்ன கம்பெனி இருந்தாலே ஏகப்பட்ட லேட் பண்ணுவாங்க. இது ஏகப்பட்ட பெரிய கம்பெனியாக இருக்குது. பார்க்கலாம். பார்க்கிங் பார்த்தீங்கன்னா வெளியே தான், கம்பெனிக்கு வெளியே. டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் வந்தோம். இது பெரிய கம்பெனி, படா பார்ட்டி. டைல்ஸ் ஒவ்வொன்றும் ஒரு வீட்டு சைஸுக்கு இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா அந்த கடைசியில் அந்த கார்னரில் லாஸ்ட்டில் நிப்பாட்டியிருக்கேன். நமக்கு ஏற்றுறது சின்ன பீஸ் தான் நினைக்கிறேன். ஆனால் டைல்ஸு நம்ம கேபின் அவ்வளோ பெருசு இருக்குங்க. ஒரே டைல்ஸு அந்த ஃபோர்க் லிஃப்ட் வண்டி தூக்கிட்டு போகுது. அவ்வளோ பெரிய டைல்ஸ். அதெல்லாம் வச்சோம்னா நம்ம உடஞ்சி தான் போகும். சேஃப்டியாக கொண்டு போகணும். ஆனால் நமக்கு ஏற்றுறது வந்து சின்னசுன்னு தான் சொன்னாங்க. பார்ப்போம். இன்னைக்கு ஒரே நாளில் ஏற்றிட்டா அது அதிபயங்கர அதிசயம். ஒரே நாள்லாம் ஆகாது. இன்னைக்கே எனக்கு டவுட்டு தான், எப்படியும் இன்னைக்கு சாயந்தரம் ஆகிடும்னு நினைக்கிறேன் அந்த ஒரு பாயிண்ட் ஏற்றி முடிக்கிறதுக்கே. இன்னும் ரெண்டு இடத்துல மொத்தம் கிட்ட மூணு இடத்துல லோடு ஏற்றணும். பார்ப்போம். பார்க்கிங்கில் வண்டி வந்து திருப்பி நிப்பாட்டணும்.
நமக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வண்டி இருக்கு, தமிழ்நாட்டு வண்டி மட்டும். அது இல்லாம இந்திக்காரங்க வண்டி ஏகப்பட்டதா நிக்குது. எப்போ லோடு ஏற்றி முடிப்பாங்கன்னு தெரியல. நிப்பாட்டியாச்சு. எப்போ கூப்பிடுறாங்களோ கூப்பிட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த எல்இடி லைட் டூ வீலரில் ரெண்டு லைட் மாட்டிகிட்டு வராங்க. அது மாட்டிட்டு வரும்போது நைட்டில் பார்த்தீங்கன்னா கண்ணு பயங்கரமாக அப்படியே வந்து செவந்து போகுது. டியூட்டி முடிச்சுட்டு தூங்கும்போது கண்ணு பயங்கரமாக எரியுது. இந்த எல்இடி லைட்டெல்லாம் கொஞ்சம் எல்லோரும் தவிர்த்துக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நார்மலாக வண்டியில் வர லைட்டே பயங்கரமான வெளிச்சம் அடிக்குது. அது எக்ஸ்ட்ரா ரெண்டு ரெண்டு லைட்டு பெரிய பெரிய வண்டிங்களையும் போட்டுட்டு வராங்களே, ஹெவி வெஹிக்கிள்ஸ்லேயும் இருக்குது, கார்லேயும் இருக்குது. அது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது உண்மையாகவே. கண்ணு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப கண்ணுக்கு ரொம்ப பிரச்சனையானது ஒன்று உண்மையாகவே. இது நிறைய பேர் அதை தவிர்க்கணும். ஏன்னா புது புதுசாக விதவிதமாக லைட் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க இந்த எல்இடி லைட். அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது உண்மையாக.
வண்டியை திருப்பிட்டு போகாம பைபாஸ்லயே ரிவேஸ் போறத பாருங்க. ஐயோ கொடுமையா. வண்டிங்க நிறைய வந்து போய்கிட்டு இருக்கிற ட்ராக்லேயே வண்டியை திருப்பிட்டுல போகணும். அப்படியே இங்கிருந்து அப்படியே ரிவேஸ் போயிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அது வந்து பின்னாடி ஏதோ இந்த வண்டியில கூட பாருங்களேன், ஹெட்லைட் எத்தனை இருக்குதுன்னு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு ஏழு எட்டு ஹெட்லைட் இருக்கு. தெரியுதுங்களா? மெயினாக இருக்கக்கூடிய ரெண்டு ஹெட்லைட்டு, அதுக்கு கீழே ஒரு ரெண்டு, அதுக்கு கீழே ஒரு ரெண்டு, அந்த பம்பரில் ஒரு ரெண்டு ஹெட்லைட்டு, மொத்தம் ரெண்டு நாலு ஆறு எட்டு ஹெட்லைட் இருக்கு அதில். சரியா மூணு மணி ஆகுது. மதியம் மூணு மணி, லோடு ஏற்றவில்லை. பிக் பாஸ் நிகழ்ச்சி மாதிரி தான் நம்ம பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. காலை ஒரு மணி, இது காலை எட்டு மணி, பத்து மணி, ஒரு மணி, மூணு மணி, நாலு மணின்னு சொல்லிட்டு நேரத்தை மட்டும் தான் எண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணுறது, நமக்கு முன்னாடி நாலு வண்டி இருக்குது இல்லையா, அவங்களுக்கு லோடு ஆனால் தானே நமக்கு ஏற்றுவாங்க. அது இல்லாமல் அவங்க அந்த நாலு வண்டிக்கும் இடையில அங்கங்கே கண்டெய்னர் வண்டி அது இதுன்னு எல்லாம் லோடு ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பெரிய கம்பெனிங்க, பெரிய கம்பெனின்றதுனால நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அவங்களுடைய அதெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் ஏற்றுவாங்க லோடு. இன்னைக்கு பொழுது இன்னைக்கு இங்கேயே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். இங்கே ரோட்டோரமே படுக்க வச்சிடறாங்களா என்னன்னு தெரியல. இந்த மொதல் இடத்துல ஏற்றிக்கிட்டு அடுத்த இடத்துக்கு போனால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்த்தேன். பார்க்கலாம் இன்னைக்கு எவ்வளோ நேரத்துக்கு நம்ம குஜராத் மோர்பியில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் ரோடு ஏற்றக்கூடிய பாயிண்டில் இருக்கும், பார்ப்போம். இந்த பதிவு பாருங்க.
தமிழ் ஆள் எல்லா ப்ராப்ளமா, தமிழ் ஆள் super, all super, home minister super, முக்கியமந்திரி super, government நல்லா இருக்குது, ஆள் நல்லா இருக்கு, எல்லாம் super, good man, very nice C M, very nice, good man, is poor people இது ஹெல்ப்.
அதனுடைய கஷ்டம் என்னன்னு புரியுது. வெளி மாநிலங்கள் வந்து போகக்கூடிய ஒவ்வொரு டிரைவர்கிட்டையும் கேட்டிங்கனாலும் எவ்வளவு இன்னல்களை கடந்து நம்ம ஊருக்கு ரிட்டர்ன் வந்து சேர்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கேட்டால் தெரியும். இவங்க உண்மையாகவே நம்ம ஊருக்கு வந்து நல்லா நிம்மதியாக தான் இருக்காங்க, நம்ம தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் என் கூட பகிர்ந்துக்கங்க, சரியா? மெயினாக நமக்கு டீசல் தானே, டீசல் எவனா கை வச்சிருவான்றது தான் அந்த ஒரு கஷ்டம்தான்.
ஆமாம்மா, டீசல் தான் அடிபடுவாங்க.
எங்கே போனாலுமே இதே தொல்லை.
டீசலு பேட்டரி ரெண்டு தான். நானே ரெண்டு மூணு டைம் ரெண்டு மூணு டைம் அங்கே எடுத்து ஹோட்டல்களில் போட்டு தான் காலைல எடுத்து
டீசல் திருடு போயிருக்கா நாங்க? டீசல் திருடு போயிருக்கா என்ன?
டீசல் வச்சிடறாங்களா ரோட்டு தானா?
டீசல் அடிச்சிடுறாங்களாமாங்க?
இந்த பார்க்கிங் தான் அதான்.
கேமரா கீமரா வச்சுட்டு போது நிறுத்தாத ஒரு புள்ள நிற்பான் எடுத்தோடனே.
ஆனால் கேமரா இருக்கும்போது தானே கேமரா டாட்டா காட்டி திருடிட்டு போகிறாங்க.
கேமரா வச்சுக்கிறான் சொல்லு, எந்த கேமரா வச்சு அவன் திரும்ப முடிச்சுக்கிறான்.
கண்டிப்பா இது வரைக்கும் யாராவது வழியில டீசல் திருடு போய் ஏதாவது ரெஸ்கியூ பண்ணி கொடுத்துருக்காங்களா? யாருதுமே அது சரித்திரத்துல இல்லை.
அதுதான் தைரியமா.
நமக்கு முன்னாடி வந்து இன்னும் ஆறு வண்டி இருக்கு. அங்கே வந்து டிஸ்பிளேல வச்சிருக்கிறாங்க. நம்பரில் பார்த்தீங்கன்னா வண்டி நம்பர் போட்டு எத்தனை வண்டிக்கு முன்னாடி இருக்குன்னு சொல்லி டிஸ்பிளேல காட்டுது. ஒரு சின்ன டிவி போல் வச்சுருக்காங்க. போய் செ செக்யூரிட்டி கேட்டதுக்கு கூப்பிடுவாங்க, நைட்டு ஒரு மணி வரைக்கும் லோடு ஏற்றுவாங்க அப்படின்றாங்க. இந்த கம்பெனிக்கு உள்ளே நிப்பாட்டல, கம்பெனிக்கு வெளியே தான் பார்க்கிங். வெளியேனா ரோட்டுக்கு பக்கத்தில். நைட்டில் திருடு போகுது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஃபோன் பண்ணுவாங்க, இல்லைன்னா வண்டியை கொண்டு போய் சேஃப்டியாக ஹோட்டலில் நிப்பாட்டிக்காங்க அப்படின்றாங்க. இங்கிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தான் சிட்டி. எப்படி இருக்கு பாருங்க, சிட்டி ஒரு பத்து கிலோமீட்டர் தான். அவுட்டரில் இவ்வளோ பெரிய கம்பெனி, வண்டிங்க போக்குவரத்து இருந்துக்கிட்டே இருக்கு. அந்த இடத்துல திருடு போகுதுன்றாங்க. சரி, நம்ம பாதுகாப்பு சேஃப்டிக்காக தான் சொல்கிறாங்க. அதனால கொஞ்ச நேரம் பார்த்துட்டு ஹோட்டல் எங்கே இருக்குதோ கொண்டு போய் நிப்பாட்டிக்க வேண்டியதுதான். பார்ப்போம். நம்மளால முடிஞ்சது. செக்யூரிட்டி நம்மக்கிட்ட சொன்னார். நம்ம வந்து பக்கத்து வண்டியில் அவரும் வந்து இந்த கம்பெனி ஃபஸ்ட் டைம் வந்தாராம், நானும் ஃபஸ்ட் டைமு. சரி, நமக்கு சொன்னது அவருக்கு கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு போய் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தேன். இங்கே சேஃப்டி இல்லை, கல்லை கட்டி டயரை கூட கழட்டிட்டு போயிடுவாங்க. பார்க்கலாம். இன்னும் எப்படியும் தூங்க போகிறதுன்னு வச்சுக்கோங்களேன். நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி டெய்லியும் இங்கே ஹால்ட் ஆகிற இடத்துலலாம் தூக்கமே வரதில்லை. எப்படியும் ஒரு மணி வரைக்கும் பத்து ப பன்னெண்டு மணி வரைக்கும் எப்படியும் முழிச்சிட்டு தான் இருப்பேன். அதனால் பன்னெண்டு மணி வரைக்கும் பார்ப்போம். அதுக்கு மேலேயும் கூப்பிடலை அப்படின்ற பட்சத்தில் அந்த பெட்ரோல் பங்க் இருக்கு முன்னாடி, பெட்ரோல் பங்க்குக்கு முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டுற மாதிரி வசதி இருந்துச்சுன்னா ஹோட்டலில் கொண்டு போய் நிப்பாட்டிக்கலாம். நைட்டு பன்னெண்டு மணி ஆகுது, இன்னும் தூங்கலை, தூக்கமும் வரல. ஒரு மணி வரைக்கும் லோட் ஆகும்னு சொன்னாங்களா, சரி அதனால தான் அப்படியே உட்காந்துருக்கேன். இன்னும் எத்தனை வண்டி இருக்குன்னு சொல்லி தெரியல நமக்கு முன்னாடி. பார்ப்போம். எப்படியும் காலையில் தான் ஏற்றுவாங்க, சும்மா அப்படி கண் துடைப்புக்கு சொல்கிறது தான். நைட்டு ஒரு மணிக்கு ஏற்றுவாங்க, பன்னெண்டு மணிக்கு ஏற்றுவாங்கன்னு சொல்லிட்டு. இன்னும் ஹோட்டலுக்கு எதுவும் எடுத்துகிட்டு போகல வண்டி. இப்போ எடுத்துகிட்டு போக வேண்டியது தான், அவ்வளோதான், கிளம்ப வேண்டியது தான் இங்கேருந்து. வேக்கம் வேற குறைஞ்சிருச்சு. வண்டி கொண்டு போய் ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டிக்கலாம். இந்த கம்பெனியான நிப்பாட்டுறது சேஃப்டி கிடையாது. செக்யூரிட்டி அவ்வளோ சொல்லும்போது நம்ம இங்கே மீறி நிப்பாட்டிக்கிட்டு இருந்து ஏதோ ஒன்று திருடு போயிடுச்சுன்னா பேட்ரி கழட்டுறதும் ஸ்டெப்னி கழட்டுறதும் டீசல் திருடு போகிறதும் எதுக்கு தொல்லை? நேராக அங்கே ஒரு பங்கு தெரியுதுங்களா? அங்கே தெரியுது பாருங்கள், ஹெச்பி பெட்ரோல் பங்கு. அங்கே நிப்பாட்டலாம். அப்படி இல்லைன்னா முன்னாடி ஏதோ ஹோட்டலில் வந்தால் நிப்பாட்டிட்டு காலையில் எழுந்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ நைட்டு ஒன்றரை மணி ஆகுது, அவ்வளோதான், இதுக்கு மேலே ஏற்ற மாட்டாங்க.
பெட்ரோல் பங்க் தான் சேஃப்டி. கொண்டு வந்து நிப்பாட்டியாச்சு உள்ள. இதுக்கு மேலே ஒன்றும் டென்ஷன் இல்லை, வலை இழுத்து விட்டு தூங்க வேண்டியது தான். சரி, தூங்கி எழுந்திரிச்சு காலையில் கண்டினியூ பண்ணுறேன். நம்ம அசால்ட்டு தனமே என்ன தெரியுமா, பங்க்கில் தானே இருக்கோம், டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் தானே இருக்கோம், யாரும் ஏற மாட்டாங்க வண்டியில் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துடுறோம். நிறைய பேர் அப்படிதான் ஃபோனை தொலைக்கிறதும். என்னதான் பண்ணுறது, நம்ம பணத்தை திருடணும்னாலே அவங்களுக்கு அவ்வளோ இனிப்பா இருக்க மாட்டாங்க. அப்பா லாக் பண்ணிட்டேன். இப்போதான் ஒரு நிம்மதியாக இருக்கு. அங்கே நின்றுக்கிட்டு இருக்கக்குள்ள எவனா ஏதாவது கை வச்சிருவானா வச்சிருவான்ற ஒரு பயத்திலே இருக்கும். சாப்பாடு பார்த்தீங்கன்னா சமைச்சு சாப்பிட்டேன், மீதி இருக்கு காலையில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, கொசு வலை எதுவும் கட்டல, எதுவும் இந்த இடத்துல ஒன்றும் கொசு தெரிவிக்கல. சரி நண்பர்களே, பாய். நம்ம பெட்ரோல் பங்க்கில் தான் இருக்கோம், வாங்கி எடுத்துகிட்டு போகணுங்க. கம்பெனிக்கிட்ட கொண்டு போய் நிப்பாட்டுவோம். அச்சம் ஏது. எத்தனாவது வண்டியா இருக்குன்னா ரெண்டு நாலு அஞ்சு அஞ்சு வண்டி லோட் ஆகிட்டு இருக்குது. ஆறு ஏழு எட்டாவது வண்டி நம்மளுது. லேக்காத கார்டு வாங்கி விட்டேன். போய் வண்டி எடுத்துட்டு வரேன். இந்த கார்டை வச்சு தான் உள்ள பாஸ் பண்ணணும். எட்டு அடிக்கு எட்டு அடி ஹைட்டு, நாலு அடி அகலம். ஒரே டைல்ஸ் பாருங்க எவ்வளோ பெருசு. பெல்ட் போட்டு டைட் பண்ணால் மட்டும்தான் நிற்கும், இல்லைன்னா டைல்ஸ் எல்லாம் உடையும். எட்டுக்கு நாலு இது போல் பெல்ட் போட்டால் தான் உடையாமல் இதை சேஃப்டியாக கொண்டு போக முடியும். மொத்தம் எத்தனை பெல்ட்டு? ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு அஞ்சு பெல்ட்டு. அஞ்சாவது நாலு பெல்ட்டு சின்னசு, ஒரு பெல்ட்டு பெரிய பெல்ட்டு. கடுப்பு ஏத்துறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு மட்டும்தான் அந்த மாதிரி டிரைவரா நீங்க வண்டி ஓட்டி ரொம்ப டயர்டா இருப்பீங்க, தார்பாய் கட்டி ரொம்ப டயர்டா இருப்பீங்க, வண்டி ரொம்ப தூரம் ஓட்டி டயர்டா இருப்பீங்க, இந்த ஒரு ரூபாய் இருந்தா போதும் நீங்க சந்தோஷமா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்ஸ்டாகிராம் மாமா என்ன பண்றாருன்னா, அதை வந்து பிரபலப்படுத்துறாரு. அந்த மாதிரி விளம்பரங்கள் வருது, அதை நிறைய பேர் பார்த்துருக்க வாய்ப்பு உண்டு. ஏன் ஏன் நிறைய பேர் இந்த மாதிரி எப்படி சொல்லணும்னா தொண்ணூறுகள் எண்பதுகள்ல இருந்தே இன்னுமே கல்யாணம் பண்ணாதவங்களாம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. என் டிரைவர் சொந்தங்கள் அவங்களுடைய பேரை கெடுக்கிறதுக்காகவே இந்த ஆப்லாம் கண்டுபிடிக்கிறாங்களா என்னன்னு சொல்லி தெரியல. உண்மையாகவே பயங்கர கோவத்தில் இருக்க அந்த ஆப் பார்த்த உடனே செம்ம டென்ஷன். நானும் பேசக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு வெறி வருதுங்க. அது எவ்வளவு தான் ரிப்பேர்ட் ரிப்போர்ட் பண்ணுறது, எனக்குன்னே வருது. என்ன தான் பண்ணுறது? நீங்களும் இந்த ஆப்பை பார்த்துருக்கீங்களா? கடுப்பாயிருக்கீங்களா?
லோடு பார்த்தீங்கன்னா பத்து டன்னு ஏற்றிருக்கோம், அவ்வளோதான். இன்னும் இருபது டன்னு ஏற்றணும்.
அடுத்த கம்பெனிக்கு லோடு ஏற்றுறதா போயிட்டு இருக்கிறோம். மொதல் பாயிண்ட்ல ஏற்றிக்கிட்டு ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம். எப்படி இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்கும் ரெண்டாவது பாயிண்ட் போகிறதுக்கு.
நைட்டு பத்து மணி ஆகுது. இப்போ தான் ஒரு வண்டியில் கொண்டு வந்து மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க.
नहीं, बाद में अभी बोलना पड़ेगा ना, बाद में अन्ना को बोलना नहीं, इतना पैसा दिया, इतना पैसा दिया।
இந்த ஸ்பாஞ்ச் வச்சு ஏற்றிருக்கிறாங்க.
તો પોરું કર હરખી દે.
રેડી હાલ પોરું કર હરખી દે.
என்ன லூஸ் ஆகி உடையுமா என்னன்னு தெரியல.
જોતી તો પોરું નથી કરતો, જાવા દે જાવા દે કરે બોલ.
હવે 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 ગયું, હવે પોરું થયું.
લોડા.
ஏற்றும் போது சத்தம் வருது உடையிற மாதிரி.
એટલે અહીંયા પાટું માર લીધું હોત તો એલા જઈશે હેઠે જઈશે. હાલો ખેંચો ઉપરથી.
હાલ હાલ.
અહીંયા નથી ફાડવો.
જોવું છે કેટલો કરે.
મારી પાસેથી આ બાજુ જ લઈ લે.
બસ લે.
ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா வண்டியில் கொண்டு வந்து ஏற்றிருக்கிறாங்க. இவ்வளோ இவ்வளோ பெருசு டைல்ஸு. இதில் ஒரு டைல்ஸ் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இங்கே பாருங்கள் எவ்வளோ லென்த்துக்கு இருக்குதுன்னு. இது ஒரு வகையான டைல்ஸ், சிங்கிள் பீஸு இவ்வளோ லென்த்துக்கு இருக்குது.